அப்படின்னு சொல்லி சொல்றார். யார் ஒருத்தனுடைய மனசுல ஆசை அப்படிங்கிற விஷயம் இருக்கோ அந்த ஆசையை ஒருவனால திருப்திப்படுத்தவே முடியாது. அந்த ஆசை இருக்கிற வரைக்கும், உள்ள காமம் அப்படின்ற அந்த ஆசை இருக்கிற வரைக்கும் ஒருவனுக்கு எவ்வளவு உணவு பதார்த்தம் கிடைச்சாலும், எவ்வளவு பெரிய இடம் கிடைச்சாலும், எவ்வளவு நகைகள் கிடைச்சாலும், எவ்வளவு சொத்து கிடைச்சாலும், எவ்வளவு பெண்கள் கிடைச்சாலும் அவனுக்கு போதும் அப்படின்னு தோணாது. இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் கேட்டே இருப்பானே தவிர சந்தோஷமா இருக்க போறது கிடையாது. கிருஷ்ணரும் பகவத்கீதையில சொல்றாரு, ஆவர்த்தம் ஞானமேதேன ஞானினோ நித்திய வைரிணக காமரூபேண கௌந்தேய துஷ்பூரேன அனலேனச்ச அப்படின்னு சொல்லி சொல்றாரு. துஷ்பூரேன அனலேனச்ச அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பை போன்றது நம்முடைய காமம் அப்படிங்கிறது. எவ்வளவு போட்டாலும் என்ன ஆகும், மறுபடியும் மறுபடியும் எரிஞ்சிட்டே இருக்கும். அதாவது அடியற்ற குழியை போன்றது அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு பாத்திரம் வச்சிருக்கோம். அந்த பாத்திரத்துல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பால் தண்ணி ஊத்த ஆரம்பிச்சோம்னா அந்த பாத்திரம் நிறைய ஆரம்பிக்கும். இதே ஒரு குழி இருக்கு, அந்த குழிக்கு அடியே கிடையாது, கீழே வந்து பேஸே கிடையாது அப்படின்னா நாம் எவ்வளவு ஊத்தினாலும் அங்க நிறைய போறது கிடையாது. அது போல காமத்திற்கு என்ன கிடையாது, ஒரு பேஸ் கிடையாது, ஒரு அடித்தளமே கிடையாது. அப்ப என்ன ஆகும், நாம் எவ்வளவு கொட்டினாலும் அது வாங்கிக்கிட்டே இருக்குமே தவிர போதும் அப்படின்னு சொல்லிடாத. எப்படி நெருப்பு போதும் சொல்லாது, என்ன பண்ணும், கொஞ்சம் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணும், அந்த நெருப்பு பக்கத்து வீட்டு நாக்க காட்ட ஆரம்பிச்சு அங்கேயும் போய் சாப்பிட ஆரம்பிச்சிடும். சோ அப்படி நெருப்பை போன்ற இந்த காமம், இந்த ஆசை அப்படிங்கிறது, இந்த ஆசை இருக்கிற வரைக்கும் ஒருவன் சந்தோஷமா இருக்க முடியாது. இதே யார் ஒருத்தனுக்கு வந்து ஆசை இல்லாம இருக்கணும், ஆசை இல்லாம இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தன்னுடைய எதிரியா இருந்தாலும் அந்த எதிரி கிட்ட கூட ஒருத்தன் வந்து எப்பயும் வந்து பகைமை பாராட்டாம இருக்கணும். அப்படிப்பட்டவன் என்னைக்கும் சந்தோஷமா இருக்கான். பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சௌச்சதி ந காங்ஷதி சமசர்வேஷு பூதேஷு மத்பக்தி லபத்தே பரான் கிருஷ்ணர் சொல்றார். யார் ஒருவன் வந்து ஆத்மாவை உணர்ந்துட்டானோ, அந்த ஆத்மாவை உணர்ந்தவன் என்ன பண்றான், ஒருவன் நான் ஆத்மா அப்படின்ற விஷயத்தை உணர்ந்துட்டான் அப்படின்னா அவனுடைய முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, அவன் யாரிடமும், ஏன்னா எல்லாருமே ஆத்மாக்கள் தான், எல்லாமே பகவானுடைய அங்கம் தான். சோ அப்படி இருக்கும்போது இந்த உடம்புல நம்முடைய கையை வச்சு நம்ம கண்ணை குத்திக்க மாட்டோம், ஏன்னா இது நம்முடைய கண்ணுன்னு தெரியும். அப்படி இந்த உடம்பு மாதிரி நம்ம என்ன பண்றோம், பகவானுடைய அங்கம் தான் எல்லா ஆத்மாக்களும். அப்படி இருக்கும்போது ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவை என்னைக்கும் துன்பப்படுத்தாது. சோ இதுதான் தன்னை உணர்ந்து ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய குணம். ஒருத்தர் ஆன்மீகத்தில் இருக்கார், இல்ல ஆத்மாவை உணர்ந்துட்டார், ஒருத்தர் பக்தி செய்யறார் அப்படின்னா முதல் அறிகுறி என்ன அப்படின்னா அவர் யார் மேலையும் பகைமை காட்ட மாட்டார். சோ அப்படி பகைமை காட்டாம என்னைக்குமே திருப்தியா இருக்கக்கூடிய நபர் என்னைக்கும் சந்தோஷமா இருப்பார் அப்படின்ற விஷயத்த சொல்றார். அதனால ஒருவருடைய ஆசை அப்படிங்கிறது காலத்தினால குறைய போறது கிடையாது. சரி, வயசாக வயசாக ஆசை குறைஞ்சு போயிடும் அப்படின்னா அது குறைய போறது கிடையாது. எவ்வளவு வயசானாலும் ஒருவன் மரணப்படுக்கையிலே படுத்துட்டு இருந்தாலும் ஆசை அப்படிங்கிறது குறைய போறதே கிடையாது சொல்லி சொல்றார். இந்த ஆசை அப்படிங்கிறதா எல்லா விதமான துன்பத்திற்கும் காரணமா இருக்கு. எஹி சம்ஸ்பர்ஷஜா போகா துக்கயோனைவ ஏவதே ஆத்தியந்த கௌந்தேய ஆத்தியந்தவந்த கௌந்தேய நதேஷு ரமதே புதகான்னு சொல்லி சொல்றார் கிருஷ்ணர். இந்த இன்பம் அப்படிங்கிறது, இந்த உடலோட வரக்கூடிய இன்பம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா ஆரம்பத்திலையும் துன்பத்தை கொடுக்குது, மத்தியிலையும் துன்பத்தை கொடுக்குது, இறுதியிலையும் துன்பத்தை கொடுக்குது. அதனால ஒரு புத்தி உடைய நபர் இந்த உலகத்துல இன்பத்தை அனுபவிக்கணும் அப்படின்ற விஷயத்தை நினைக்கவே மாட்டான்னு சொல்லி சொல்றார். இந்த உடலை வைத்து ஒருவன் இன்பத்தை அனுபவிக்கணும் அப்படின்ற விஷயத்தை நினைக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்ப